ஹாய், இன்றைக்கி நம்ம வந்து தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி குலதெய்வ கோயில் வழிபாடுக்கு தான் போயிருக்கோம். அதோடைய விலாக் தான் பார்க்க போகிறீங்க. நேட்டிவ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்றதை மட்டும் பாருங்கள் கொஞ்சம். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ரெண்டு சைடு வந்து காடு, நடுவில் ரோடு போயிட்டுருக்கு. அதுலேயே வந்துட்டு யாருமே இல்லை. பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ ஒரு சைலண்ட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் மார்னிங் டைம் வந்து நம்ம போகிறது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ரசிச்சுட்டே நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இதுதான் வந்து எங்களுடைய குலதெய்வ கோயில். இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது எனக்கு. நீங்கள் அது ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே பார்ப்பீங்க. நம்ம சாமி வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல தான் இருக்கும், ஆற்றுக்குள்ளே இருக்கும். அந்த சாமி வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு வந் போன உடனே வந்து அதுக்கு ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு அர்ச்சனைலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியில் ஆற்றுக்கு மேலே வந்துட்டு கோயில் கட்டியிருக்காங்க. அந்த ரெண்டு கோயிலும் வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். இதில் எனக்கு ஒரு ஸ்பெஷல் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அம்மா வீட்டு சாமியும் ஹஸ்பண்ட் வீட்டு சாமியும் குலதெய்வ சாமியும் ரெண்டும் ஒன்று தான். அதனால் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் இங்கே காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த சாமி வந்து நாங்கள் வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் அங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணுவோம். அங்கே ஸ்டே பண்ணி அந்த சாமி கும்பிட்டு ஆற்றுக்கு வருவோம். ஆற்றுல இருக்கிற சாமி கும்பிடுவோம். இவங்க வந்துட்டு மேல் இந்த சைடு இந்த சைடுலேருந்து வருவாங்க. ஆப்போசிட் சைட்லேருந்து சாமி இருக்குது, அந்த சாமி கும்பிடுவாங்க. இந்த சாமியை வந்து ஃபஸ்ட்டு கும்பிடுவாங்க. ஆக மொத்தத்தில் ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிற இந்த சாமி மட்டும்தான் வந்துட்டு மெயின் சாமின்னு சொல்லுவாங்க. குலதெய்வ சாமி, சென்னம்மாள் சாமின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சாமி கிட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் பூஜை பண்ணுவோம். மு முடிச்சாச்சு, பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அதில் சுற்றிட்டு வரும்போது வந்து டேம் திறந்து விட்டுருந்தாங்க. தண்ணி பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அதை கொஞ்ச நேரம் அதை அதை கொஞ்ச நேரம் நின்று ரசிச்சுட்டு இருந்தோம். ஆயிரம் இருக்கட்டுங்க, நம்ம ஒரு முறையாவது நம்ம வாழ்ந்த இடத்துலையும் நம்ம வருஷம் வருஷம் போயிட்டு வர நம்ம குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வந்துடணுங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஒரு டைம் அந்த அந்த மண்ணை நம்ம வந்துட்டு மிதிச்சுட்டு வந்துடணும். நிஜமாவே நம்ம எவ்வளோ தூரத்தில் நம்ம வந்து இருந்தாலும் சரி, நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே வாழ்ந்தோம் பார்த்தியா அந்த ஊரும் சரி, நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்துட்டுருப்போம். இப்போ எப்படி என் குழந்தைய கூட்டிகிட்டு வரணும் அந்த மாதிரி நம்மளும் வந்து நம்ம ஒரு நம்ம குழந்தைங்களா இருக்கும் போது குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டுருப்போம். அது வந்து என்றைக்குமே நம்ம வந்து மறக்கக்கூடாது. எத்தனை கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தாலும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது வந்துட்டு சமம் ஆகாது. ஸோ எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறையாச்சும் போயிட்டு வந்துருங்க. அர்ச்சனையெல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து எந்திரிச்சு வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து போகவே போகாது. தண்ணி வந்து அவ்வளோக்கா நிற்கவே நிற்காது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வெறும் பாறாங்கல் கல்லுங்க தான் இருக்குமே. நாங்கள் வந்து அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோபுரத்துலேருந்து நடந்து அந்த கோயிலேருந்து நடந்தே வந்து இந்த ஆற்றுக்குள்ள இருக்கிற சாமியை கும்பிட்டு இதுலேருந்து மேலே ஏறணும் அப்படின்னா நாங்கள் வந்துட்டு கடைவீதி நிறைய இருக்கும். அந்த லைனில் தான் கடைவீதிங்க நிறைய இருக்கும். அது வா பொருளுங்க விளையாட்டு சாமானை வாங்குறதுக்காகவே நாங்கள் வந்துட்டு நடந்து வருவோம். ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து ஸ்டே பண்ணிவிடுவோம் இந்த ஊரில்.
ஸ்டே பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு மறுநாள் காலையில் வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு கெடா வெட்டி அதை சாப்பிட்டு அங்கேயே ஃபுல் டே ஆகிடும். ஏன்னா வந்து கெடா வெட்டுறதுக்கே மத்தியானம் ஆகிடும், சாப்பாடெலாம் செய்யறதுக்கு மூணு நாலு மணி ஆகிடும். அது வரைக்கும் அந்த அந்த கல்லுங்களில் தான் உட்காந்துக்கிட்டு, அங்கே மரத்தடிங்களில் உட்காந்துட்டு, கோயில் கோயிலாக அப்படியே சுற்றிக்கிட்டு, அங்கே இருக்கிற கோயிலுங்கள்லாம் சுற்றி இருந்துட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அந்த கடை வீதிங்களை நம்ம இந்த வருஷம் வாங்குறத அடுத்த வருஷம் நாங்கள் போட்டு வருவோம். இந்த மணியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வளையலாக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். காலம் எவ்வளோ வேகமாக மாறுது பாருங்களேன். நான் விளையாடி போ நான் விளையாடிட்டு இருந்த ஓடி ஆடிட்டு இருந்த ஊரில் கோயிலில் இப்போ என் பையன் வந்துட்டு வாமா தண்ணி ஓடிட்டு இருக்குது, நான் அதில் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ மாற்றம் பார்த்தீங்களா? அதே இடம் அதே பிளேஸு, பட் இப்போ நம்மளுடைய குழந்தையும் அந்த இடத்துல இருக்குது. ஸ்வீட் மெமரபிள் இல்லையா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா கல் எடுத்துகிட்டு இருக்கிறார். கல்லுங்களாம் அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு செல்ஃபி எடுக்கலாம்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தேன். இவங்க அப்பையும் விடவே இல்லை. சரி லாஸ்ட்டாக நம்மளும் வந்து கால் நினச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்ச நேரம் கால் நினச்சிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கோயில் வந்துட்டு இங்கே இந்த கோயிலை கும்பிட்டோன்னே வெங்கட்ராமன் கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளே போயாச்சு. அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது ரொம்ப பழைய கோயிலாக இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப சூப்பராக வந்துட்டு இன்னோவேஷன் பண்ணியிருக்காங்க. பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்காங்க. சூப்பராகவும் இருக்குது பார்க்கவும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லபடியாக வந்து நம்ம வந்து ச அந்த பூஜையும் அங்கேயும் சாமி கும்பிட்டு நல்லபடியாக வந்தாச்சு.
போல வருமா? அட என் நாடு என்றாலும்.
பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, பெயிண்டிங்லாம் அடித்து நல்லா சூப்பராக இருக்குது. எந்த ஊருக்கு போனாலும் எல்லா ஊர்லேயும் இருக்கிற கோயில், நம்ம இருக்கிற இடத்துல இருக்கிற கோயிலுக்கெலாம் போவோம். போகும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஹாப்பினஸ் இருக்காது. இது வந்து நம்மளுடைய குலதெய்வ கோயில் இவ்வளோ டெ இவ்வளோ டெவலப் ஆகிருக்கா, இவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்களா அப்படின்றது வந்து கொஞ்சம் ஹாப்பியும் இருந்துச்சு. இவர் ஃபஸ்ட் டைம் என்கிட்ட கேட்காம அவராகவே வீடியோ எடுத்துருக்கிறாரு. அதிசயம்தான் போங்க. ஃபைனலாக வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்தோம். வெளியே வரும்போது என் பையனுக்கு அறிவு பாருங்கள், அவனுக்கும் வச்சுக்கிட்டு கல் தீபம் வச்சு எனக்கும் வச்சுட்டு அவங்க அப்பாவுக்கும் வச்சுட்டு இருந்தான். அது எங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபைனலாக முடிச்சுட்டு வெளியே வரும்போது நாங்கள் திரும்பி ரிட்டன் கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டு இருக்கும்போது நான் நினச்சிட்டே வந்தேன், இந்த இவ்வளோ இவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது, இந்த இடத்துல கண்டிப்பாக மயில் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி மயில் இருந்துச்சு. நாங்கள் போகிற வழியிலே நின்று நாங்கள் அதை பார்த்துட்டு ரொம்ப நேரம் பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டு அது கிட்ட பார்க்குற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அந்த மயில் பறக்குமா அப்படி, அந்த தோகையெல்லாம் விரிக்குமா அப்படின்ற மாதிரி நான் பார்த்தேன். ஆனால் வந்து விரிக்கல. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்மளுடைய ஆஞ்சநேயர் நிறைய இருந்தாங்க. வரக்குள்ளேயே பார்த்தோம். அதனால போகக்குள்ளேயே நம்ம வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போன தேங்காய் வாழைப்பழம்லாம் வந்து அதுக்கு போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணோம். இது வந்து தம்பி பயப்படுவானான்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அவன் பயப்படல, அவன் ஹாப்பியாக தான் இருந்தான். கிட்ட போகக்குள்ள நிறைய வந்துருச்சு. அதனால் வந்துட்டு எனக்கு பயம் வந்துருச்சு. அப்படியே எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டேன். கொட்டிட்டு அதுவும் எடுத்துக்கிச்சிங்க. எல்லாமே வந்து சண்டை போடாமல் எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. ஒரு இடத்துல நின்று தான் போனோம். ஓகே, உங்களுக்கு இந்த விலாகு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.